வணக்கம் நண்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயன்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்க நல்லா இருப்பீங்க. இப்ப இருக்கிறதை பார்க்கலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகளின் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சுப்பார்கள். வாழ்க்கையில கடந்து போகும்போது இந்த உலகத்துல வந்து நிறைய காரியங்கள், நிறைய பிரச்சனைகள், நிறைய காரியத்தை வந்து நாம் சந்திக்க நேருகிறது. அப்படி சந்திக்கும் போது ஏகப்பட்ட பிரச்சனைகளை வந்து இந்த உலகத்தில் நீங்கள் சந்தித்து கொண்டிருக்கிறீங்க. இந்த பிரச்சனை சந்திக்கும் போது என்ன உண்டாகுது என்றால், இது மனுஷன் மூலமாக தான் சில பிரச்சனைகள் உங்களுக்கு நேரிடும். இப்படி மனுஷன் மூலமாக சில பிரச்சனை நேரிடும் போது நீங்க இருக்கிற பணிஸ்தலத்துல வேலை ஸ்தலமா இருக்கலாம், அது வந்து ஒரு வியாபார ஸ்தலமா இருக்கலாம், குடும்பமா இருக்கலாம், சபை சபையா இருக்கலாம், ஊழியமா இருக்கலாம். நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் எந்தெந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து அந்தந்த இடத்துல இருக்கிற மனுஷன் மூலமாக, அதாவது உங்களை புரிஞ்சு கொள்ளாத ஒரு மனுஷன் மூலமாக என்னென்ன பிரச்சனைகள் வருகிறதோ அந்த பிரச்சனை வரும்போது எதிர்வாதம் மாத்திரம் தயவு செய்து பண்ணாதீங்க. இந்த எதிர்வாதம் பண்ணக்கூடாது என்றால் என்ன, அதற்கு தான் பிரச்சனைகள் மத்தியில் நீங்கள் சைலண்டா இருக்கணும், அமைதியா இருக்கணும். எந்த அளவுக்கு நீங்கள் பிரச்சனை நடுவில் வாயை திறக்காதபடிக்கு மௌனமா இருக்கிறீங்களோ, அமைதியா இருக்கிறீங்களோ, அந்த அளவுக்கு தான் கடவுள் உங்களுக்கு வேலை செய்வார். அப்ப தேவன் உங்கள் பட்சத்தில் இருந்து ஒரு அற்புதமான வேலையை அவர் செய்ய வேண்டும் என்றால் நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்கள். எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் நீங்கள் அமைதியா இருந்துருங்க, சைலண்டா இருந்துருங்க, பொறுமையா இருங்க. ஏனால் நீதிபர நீதி செய்ய வல்லவராக இருக்கிறார். அவர் நீதி செய்யணும்னா, அவர் உங்களுக்காக வழக்காடினா, உங்களுடைய பிரச்சனை அவர் கையில் எடுக்கணும்னா நீங்க கையில் எடுக்காதீங்க. நீங்க அமைதியா இருங்க, நீங்க பொறுமையா இருங்க. நீங்க மட்டும் பொறுமையா இருந்து பாருங்க, அந்த அந்த நாட்களுக்கு உண்டான ரிசல்ட் வேற லெவல்ல இருக்கும். அப்படி இருக்கும்போது என்ன உண்டாது, நீ செய்து கொண்டிருக்கிற ஜாப்பா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், வியாபாரமா இருக்கட்டும், ஊழியமா இருக்கட்டும், வேலை ஸ்தலமா இருக்கட்டும், கவர்மெண்ட் ஜாப்பா இருக்கட்டும், என்னென்ன டிபார்ட்மெண்ட்ல நீங்க மனம் உடைஞ்சு போன ஒரு கான்ட்ராக்டா கூட இருக்கட்டும், எந்தெந்த டிபார்ட்மெண்ட் அரசியலா இருக்கலாம், பெரிய பிசினஸா இருக்கலாம், கண்டுபிடிப்பு ஆராய்ச்சியாளராக இருக்கலாம், என்ன டிபார்ட்மெண்ட்டா இருந்தாலும் அந்தந்த டிபார்ட்மெண்ட்ல வந்து நீங்க அமைதியா இருங்க. அந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து உங்களை தேவன் வேற லெவலில் உயர்த்துவார், வேற லெவலில் டாப்ல கொண்டு போவார். அப்படி டாப்ல கொண்டு போகும்போது என்ன நடக்கும் தெரியுமா? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு எந்த அளவுக்கு நீங்க சைலண்டா இருக்கும் போது அமைதியா இருந்தீங்களோ, ஆனா பின் நாட்கள்ல அந்த உலக நாடுகளுக்கே நீங்கள் கடன் கொடுக்க முடியாத நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை ஏற்படுத்துகிறார். அதன் பிறகு என்ன, நீங்கள் வற்றாத நீரூற்றை போல இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.